என்னுடைய ஆசை அதுதான்.
My name is V Ammu. Please எங்க பிரவீன்குமார் வந்தால் பெஸ்ட்டாக இருக்கும்.
Yes Praveen, please come.
இந்த கிளாஸ் வந்து அவனுக்கு மோட்டிவேட்க்கு ஹெல்ப் ஆகும்னு நினச்சி வந்தேன். என்னையும் சேர்த்து மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப thanks sir. நான் அவனுக்காகவும் இதுக்கு மேலே நான் ஹெல்ப்ஃபுல்லாக தான் இருப்பேன் சார். அவனை நான் இனிமேல் நான் கேர் பண்ணிக்குவேன் sir.
Wow wow Praveen, you are lucky.
நான்
பாத்தீங்களா, கிளாஸ் ஜெயிச்சிருச்சு. நீங்க thanks சொல்லணும்னா சார் சொல்லுங்க, அவர் தான் இதுக்கெல்லாம் காரணமே, நான் காரணம் இல்லை.
thank you sir.
Thank you very much. வாங்கிக்கோங்க பிரவீன், நீங்களும் சாக்லேட் வாங்கிக்கோங்க. எஸ், அடுத்தது மேடம். எல்லாரும் யாருக்கு வாய்ப்பு வேணும்னு நினைக்கிறீங்களோ வந்து பேசலாம். இந்த கிளாஸ் அதுக்காக தான். 5 நிமிடம் தள்ளி போனாலும் பரவாயில்லை, இந்த வாய்ப்பு மீண்டும் உங்களுக்கு கிடைக்காது. Please use it.
My name is Eminia. I am studying 7th standard. நான் வந்து இந்த மந்த்லி டெஸ்ட்டில் வந்து மேக்ஸ் கொஞ்சம் கம்மியாக மார்க் எடுத்துட்டேன். நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன், 22.5. ஆனால் எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஆனால் மிஸ் வந்து தான் தப்பாக போட்டுட்டாங்கன்னு நினச்சேன். ஆனால் நான் தான் கொஞ்சம் கம்மியாக படிச்சுட்டேன்னு நினச்சேன். ஆனால் சார் சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஒரு கேர்ள் வந்து 100க்கு 99 எடுத்தாங்க, அதுக்கு அழுந்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் இன்னொரு பாய் வந்து 4 மார்க் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க வந்து don't feel பண்ணல அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆனால் அவங்க தான் வந்து வேலை தேடிட்டு இருக்காங்க, இவங்க தான் வந்து அதிகம் இது என்னது காலேஜ் நடத்திட்டு இருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதனால நான் இனிமேல் ஃபீல் பண்ண மாட்டேன். Don't feel.
Thank you, thank you, thank you, thank you.
My name is M Thanshika. நான் 8th standard படிக்கிறேன். சார், நீங்கள் அந்த நியூஸ் பேப்பர் கொடுத்தீங்களே சார், அப்போ எங்கள் அம்மா பின்னாடி நின்றுட்டு அந்த பிக்சரில் இருக்கிறத நல்லா கவனின்னு சொன்னாங்க. ஆனால் நான் கவனிக்கல, அது என் மிஸ்டேக். இனிமேல் அம்மா சொன்னதை கேட்டு நடந்துக்கிறேன்.
உங்களுக்கெல்லாம் எப்படி நான் நன்றி சொல்றதுன்னே தெரியல. அதனால தாங்க பேரண்ட்ஸை சார் கூப்பிட்டார். ஒரு மோட்டிவேஷன் கிளாஸ் குழந்தைக்கு மட்டும் கொடுக்கறது பெருசு இல்லை, பேரண்ட்ஸுக்கு இவங்களுக்கு கூட கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் மோட்டிவேஷன் கிளாஸ் கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்காத ஒரு பொக்கிஷம் தான். பாருங்க, ஒரு பேரண்ட் எந்த அளவுக்கு கூட இருந்து ஸ்டிமுலேட் பண்றாங்க அப்படிங்கிறதுக்கு இவங்களும் இவங்க பேரண்ட்டுமே காரணம். அந்த பிக்சரை கவுண்ட் பண்றதுல கூட அவங்க அம்மா அவங்கள என்ன பண்ணியிருக்காங்க, மோட்டிவேட் பண்ணியிருக்காங்க, உன்னால முடியும்னு. Fantastic. That is power of mother's love. ஒரு தாய் அன்புக்கு நிகரானது வேற எதுவுமே இந்த உலகத்துல கிடையாது. சூப்பர். மம்மி இருக்காங்களாடா? எஸ். ஓ, அம்மா அவங்க தானா? ஹோப் பண்ணவங்க அவங்க தான். Very good, very good. பாத்தீங்களா, இப்ப நல்லா கவனிக்கணும்.
இப்போ இவ்வளோ பேர் இருக்காங்க. அம்முவை என்னால மறக்க முடியாது, நிர்மலாவை மறக்க முடியாது, ஹோப் மம்மியை மறக்க முடியாது. ஏன்? தனித்துவம். இப்ப இவ்வளவு பேர் அவங்க அந்த இடத்துல உட்கார்ந்ததுனால அவங்களுக்கு நானும் யாரும் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, எனக்கு அவங்க யாருன்னு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்ப வாய்ப்பை யார் பயன்படுத்திக்கிட்டு சபையில வர்றாங்களோ அவங்க தான் அடுத்த ஸ்டெப்புக்கு நகருவாங்க. இப்ப இதனுடைய சக்சஸ் என்ன தெரியுமா? அடுத்து நான் என்னுடைய ட்ரைனிங் நிக்க போறது இல்லை. நான் ஒரு கொள்கை எடுத்தாச்சு. என்னுடைய உயிர் மூச்சு பிரியும் சமயம் கூட ஏதாவது ஒரு மாணவனுக்கு வந்து நான் மோட்டிவேஷன் கொடுத்துட்டு சாகணும்னு நினைக்கிறேன். நான் கடவுள்கிட்ட அதை தான் வேண்டிக்கிறேன். அப்படி ஏதோ ஒரு இடத்துல நான் போய் மோட்டிவேஷன் கொடுக்கும்போது பேரண்ட்ஸை பத்தி பேசும்போது நான் கண்டிப்பா இவங்க 3 பேரை பத்தி நான் பேசியே தீருவேன். என்ன காரணம்? Those persons are in my mind. என் மனசுல வந்துட்டாங்க. எப்படி வந்தாங்க? வாய்ப்பை பயன்படுத்தினதுனால. அப்ப வாய்ப்பை பயன்படுத்தினா மட்டும்தான் முன்னுக்கு வர முடியும். அங்கேயே உட்கார்ந்தா அங்கேயே தான் இருக்கணும். புரியுதா இல்லைங்களா? இது அவ்வளவுதான். சூப்பர். நல்ல மதர் கிடைச்சிருக்காங்க, நல்ல குழந்தை உங்களுக்கு கிடைச்சிருக்காங்க. இவங்களெல்லாம் ஒரு மிகப்பெரிய சாதனையாளரமாக்கக்கூடிய பவர் உங்ககிட்ட இருக்கு. Keep it up. வாங்கிக்கோங்க சார். வாங்க சார். நான் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ண நீங்க வருவீங்கன்னு. ஓகே.
எல்லாருக்கும் வணக்கங்க.
எங்க பொண்ணு மட்டும் இல்லை, நீ 10th படிக்கிறான் எம் சிஷ்வேந்த். ஸ்கூல் போயிட்டு வந்தா உடனே நீ என்னென்ன பண்ண, சாப்பிட்டியா இல்லையா, நீ என்னென்ன வேலை பண்ண, எங்கேயாவது போகணுமா, கூட்டிகிட்டு போகணுமா, ரொம்ப கேர் பண்ணுறதுல என் சிஷ்வேந்த் பெஸ்ட்டு தான். தமிழ் கூப்பிட்றாங்க எம் சிஷ்வேந்த்.
எல்லாம் உங்க முகத்துல ஒரு தேஜஸ் இருக்கு பாருங்க, அழகா சிரிக்கிறீங்க. அதான் பேரண்ட்ஸை ஏத்துக்கிட்டாதான் இதெல்லாம் நடக்கும், இல்லாட்டி நடக்காது. சில பேர் டெரரா பார்ப்பாங்க பேரண்ட்ஸை. நீ எதுக்கு வந்த இன்னைக்கு, ஏதோ ஒரு சாக்கு சொல்லிட்டு போயிருக்கலாம்ல அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இங்க எல்லா பேரண்ட்ஸுமே ரொம்ப அட்டாச்சா இருக்காங்க. இந்த குழந்தையோட அவ்வளவு அழகா இன்வால்வ் ஆகுறாங்க. Really I like very much to that moments. பார்க்க பார்க்க ரொம்ப இன்பமா இருக்கு. எனக்கு ஆக்சுவலா இன்னைக்கு விரதம், சனிக்கிழமையில நான் தண்ணி கூட குடிக்க மாட்டேன். ஆனா உங்களோட இவ்வளவு நேரம் நான் கிளாஸ் எடுத்ததுக்கு எனக்கு பசி எடுக்கிற ஃபீலிங்கே இல்லை. இன்னும் ஆஃப் டே எடுக்கிறதா இருந்தா கூட நான் எடுத்துருவேன். அப்படி ஒரு பவர் கூடி இருக்குன்னா நீங்க எல்லாரும் இந்த கவனிச்ச ஸ்டைல், இந்த கிளாஸ் மேல வச்சிருந்த அந்த ட்ரஸ்ட், நம்பிக்கை தான் காரணம், வேற எதுவுமே கிடையாது. Thank you, thank you. Chocolate வாங்கிட்டீங்களா? நீங்க வாங்கிக்கோங்க சார்.
எல்லாருக்கும் வணக்கங்க. முதல்ல இந்த ஸ்கூலில் இருக்கிற வாத்தியாரங்களுக்கு ஒரு நன்றி. காரணம் என்னென்னா, எங்களை விட எங்கள் பசங்களை ரொம்ப திறமையாக வழி நடத்துகிறீங்க சார். அதே போல் இந்த நிகழ்ச்சியில் பெற்றவங்களோட வழி என்ன, அதை பசங்க புரிஞ்சுக்கணுன்றதுக்காக சார் ரொம்ப அருமையாக சொன்னார். பெற்றவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்க பசங்களுக்காக அப்படின்னு அவர் சொன்னார். இதை வந்து பசங்க புரிஞ்சுக்கணும். பெற்றவங்களோட கஷ்டம் என்னன்னு பசங்க புரிஞ்சுட்டா கண்டிப்பாக அவங்க முன்னேறுவாங்க. அது மட்டும் இல்லாமல் பேரண்ட்ஸுங்க வந்து பசங்களுக்குன்னு ஒரு தனித்திறமை இருக்குது. அதை அவன் படிப்பை மட்டும்தான் வந்து மைண்டில் வச்சு பேசுகிறாங்க. ஆனால் அவங்ககிட்ட இன்னொரு திறமை இருக்குது, அதை யாரும் புரிஞ்சுக்கிறதில்ல. நானே புரிஞ்சிக்கல என் பையன் படிக்கிறதில்லன்ட்டு. அவனை படிப்பு படிப்பு மட்டும்தான் போட்டு டார்ச்சர் பண்ணேன். ஆனால் அவங்ககிட்ட ஒரு திறமை இருக்குது. படிப்பை தவிர எல்லா திறமையும் அவங்ககிட்ட இருக்குது. எனக்கு ஒரு பயம், நான் படிக்கலைன்றதுனால அவனும் படிக்காத போயிட்டா என்ன பண்ணுறதுன்னு ஒரு பயம். அவங்ககிட்ட இருக்கிற திறமையை நான் கண்டுபிடிச்சிட்டேன்னா அவனை பெரிய ஆள் ஆக்கிடலாம். அந்த திறமை எல்லா பசங்கிட்டையும் இருக்குது. பேரண்ட்ஸுங்க அதை புரிஞ்சுக்காங்க. அதை புரிய வச்சது இந்த நிகழ்ச்சி. அதனால் ரொம்ப நன்றி.
வாடா. அதாவது அம்மா அப்படின்னு இல்லைங்க. இப்போ சார் ரொம்ப அழகா சொன்னார், அப்பா அம்மா அவங்களுக்கு பின்னாலதான் அந்த உலகமே. மீண்டும் மீண்டும் சொல்றேன், தாயோட பாசத்தை பத்தி எத்தனையோ பாடல, ஒரு பாடல் தமிழகத்தை அடிமையாக்கின பாடல். அந்த பாடகரை நான் நிறைய சந்திச்சிருக்கிறேன், அவரோட நிகழ்ச்சி நிறைய பண்ணியிருக்கேன் நான் மெட்ராஸ்ல. அந்த வரிகளை நீங்க நினைச்சா போதும். எப்பவுமே தாய் இருக்கும்போது அருமை தெரியாது, அவங்க இல்லாதப்பதான் அந்த அருமை தெரியும். இருக்கும்போது அவங்கள பயன்படுத்திக்கவே மாட்டோம், இல்லாதப்பதான் நினைச்சு ஃபீல் பண்ணுவோம். ஆனா உங்களுக்கு பொக்கிஷங்களா கிடைச்சிருக்காங்க. அந்த வரியை வந்து மறக்கவே முடியாது. அந்த வரியோட நான் முடிச்சுட்டு உங்களுக்கு சான்ஸ் கொடுத்துட்றேன். இதுதான் நீங்க கேட்ட வரிதான். 10 மாசம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னால ஆகாசம் சும்மா, எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்த அம்மா, கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மாவும் பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா, ஓ பாசத்துக்கு முன்னால எல்லாமே சும்மா.
இதுதான் அம்மாவின் அன்பு. தாய்க்கு நிகரான தெய்வம் இந்த உலகத்தில் இல்லவே இல்லை என்பதை தெரிவித்து மாணவர்களுக்கு வாய்ப்பு தருகிறேன்.
சார், என் பேர் G Dharshini. I'm studying sixth standard. Sir வந்து நான் எங்கள் மம்மி நிறைய வந்து கேர் பண்ணுவேன். சார் சொன்னது இன்னும் நான் நல்லாவே கேர் பண்ணுவேன். அந்த கேஷ் டெஃபினேஷன் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நான் லைஃப்பில் அதை யூஸ் பண்ணுவேன். Thank you.
Very good, very good. Keep it up.
Sir, என்னோட பேர் எஸ் ரித்திகா சரண். ரித்திகா சரண், எஸ் ரித்திகா சரண். நான் எங்கள் அப்பா அம்மாவை என்றைக்குமே எங்கள் அப்பா அம்மா சொன்னதை வந்து என்றைக்குமே அக்செப்ட் பண்ணதில்லை. நீங்கள் இந்த மாதிரி சொன்னதுனால இதுக்கு மேலே நான் அக்செப்ட் பண்ணுவேன் சார். நீங்கள் நடத்துனது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. அக்செப்டேஷன்.
Fine. Friends, நான் என்ன கேட்குறேன்னா, நல்லா இருந்தது ஓகே, அது உங்களுடைய சாய்ஸ். எது நல்லா இருந்தது? Which one you like? Yes, thank you, thank you Nirmala madam, thank you very much. இதில் பர்டிகுலராக ஒன்று இம்ப்ரெஸ் ஆகிருப்பீங்க, அதை சொன்னால் எனக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இடத்துல நான் நடத்தும் போது அது இன்னும் நான் என்ரிச் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். ப்ளீஸ்.
ஹக்குன்ற விஷயம் ரொம்ப டச்ஃபுல்லாக இருந்தது சார். அந்த ஹக்குன்ற விஷயம் ரொம்ப ரொம்ப ஹார்ட் டச்ஃபுல்லாக இருந்தது.
அவங்க என்ன சொன்னாங்கன்னு தெரியுதாடா குட்டி? ஹக் பண்ற விஷயம் நம்ம நிறைய பண்றது இல்ல. ஒரு நாள் செஞ்சு பார், நீ உலகத்துல பெரிய ஆளா உங்க அப்பா அம்மாவுக்கு தெரியுமே. டெஃபினட்டா உங்களால முடியும். Keep it up. Thank you very much. அந்த சொன்னவங்க எல்லாருமே சாக்லேட் வாங்கிக்கோங்க. Don't miss it. Please don't be emotion. நீங்க அழுறத பார்த்தா எனக்கு அழுக வந்துருதுடா. நான் அழவே கூடாதுன்னு நான் முடிவு பண்ணிட்டு இருக்கிறேன். நான் ரொம்ப கண்ட்ரோலா இருக்கிறேன். Many time I control myself, but அதை தாண்டி நீங்க கொடுக்குற எமோஷன் என்ன ஃபீல் பண்ண வைக்குது. Please don't emotion. நான் மறுபடியும் சொல்றேன், என்னுடைய கிளாஸ்ல யாருமே கண் கலங்க கூடாது. Don't worry, be happy. ஹாப்பியா போனாதான் நம்ம ஹாப்பியா அப்ளை பண்ண முடியும். ஓகே.
என் பேர் எஸ் இஷ்வா. நான் வந்து 8th standard படிக்கிறேன். எங்கள் அம்மா, நான் வந்து இது வரைக்கும் நிறைய மார்க் கம்மியாக வாங்கியிருக்கேன். அப்போ கூட எங்கள் அம்மா வந்து மனசை தளர விடாத, இதுக்கு மேலே நீ நல்லா மார்க் எடுப்ப. அன்றைக்கி ஒரு நாள் நான் வந்து ஒரு மார்க் எடுத்தேன். அப்போ கூட எங்கள் அம்மா வந்து இதே தான் சொன்னாங்க. அப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆனால் திரும்பி வந்தால் அதே தான் சொன்னாங்க. Thank you.
ரிலாக்ஸா பேசுங்க.
இதுக்கு மேலே நான் நிறைய மார்க் எடுப்பேன் படித்து.
ஓ, ஒரு எய்ம் வச்சுட்டீங்க. Very good, very good.
என் பேர் எஸ் சவிதர்ஷினி. இது வரைக்கும் அப்பா அம்மா சொன்னது எதையும் நான் கேட்டதில்லை. ஆனால் இதுக்கப்புறம் கேட்பேன்.
எதையுமே கேட்டது இல்லையா?
எதையும் கேட்டதில்லை, ஒரு சில விஷயம்.
ஃப்ரீடம். இப்போ என்ன பண்ணலாம் அம்மு? இப்போ என்ன பண்ணலாம்?
இதுக்கப்புறம் எதுனாலும் கேட்பேன்.
Is your father and mother here?
அம்மா இருக்காங்க.
Please call them. ஓ, அம்முயா கூப்பிடுங்க. இப்போ அவங்க தான் கூப்பிடுங்க வரணும். எங்க நம்ம ஸ்டைல கூப்பிடுங்க பார்க்கலாம் மம்மியா.
அம்மா
இன்னும் இன்னும் எமோஷனா, இன்னும் எமோஷனா.
அம்மா
மதரை வச்சு சொல்லுங்க, நீங்க என்ன ஃபீல் பண்ணீங்க? சக்சஸ்ஃபுல்லா நீங்க என்ன லேர்ன் பண்ணீங்க?
அப்பா அம்மாவை இனிமேல் கேர் பண்ணிப்பேன்.
எப்படி பண்ணுவீங்க? கேர் பட் என்ன மாதிரி கேர் பண்ணுவீங்க?
அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கணும். அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்பேன்.
Very good, very good. அப்புறம்
அவங்க மனசு கஷ்டப்படுற மாதிரி பேச மாட்டேன்.
ஃபைன். இப்போ அம்மாவுக்கு ஆம்பிஷன் ஏதாவது இருக்கா உங்க மேல? உங்களை இப்படி பண்ணணும், அந்த மாதிரி ஜாப் வாங்கணும், இந்த இடத்துக்கு நீங்க போகணும், அந்த மாதிரி ஏதாவது எய்ம் வச்சிருக்காங்களா?
நல்ல வேலைக்கு போகணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது.
ஃபேண்டாஸ்டிக், ஃபேண்டாஸ்டிக்.
டாக்டர் பார், என் பொண்ணு வந்து எல்லா விஷயத்துலையும் கரெக்டாக இருப்பாள். ஆனால் என் பேச்சை மட்டும் கேட்கவே மாட்டா. ரொம்ப.
இனிமேல் கேட்பாங்க. அவங்க அஷூரன்ஸ் கொடுத்துட்டாங்க. பாருங்க, நீங்க ஃபீல் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. வந்ததுமே பாப்பா என்ன சொன்னாங்க? உண்மையை சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. நான் எங்க பேரண்ட்ஸ் பேச்சு இது வரைக்கும் நான் கேட்கல, இதுவரை சோஃபார். இதுக்கு மேல என்ன சொல்லிட்டாங்க? எல்லாத்தையும் கேட்பேன்னு சொன்னாங்க. That is success, அவ்வளவுதான். Very good. அதுல எனக்கு ரொம்ப பிடிச்சது பாப்பா சொன்ன விஷயத்துல, எல்லாருமே போட்டு திணிப்போம், நீ இந்த வேலைக்கு தான் போகணும், நீ இந்த பதவிக்கு போகணும்னு. ஆனா அவங்க அந்த மாதிரி எய்ம் பண்ணல. நல்லா படிச்சு நல்ல வேலைக்கு போ, உன் சொந்த முயற்சியில நீ முன்னுக்கு வரணும். That is self confidence. தன்னம்பிக்கைக்கு வந்து ஊற்றுக்காலா இருக்கிறாங்க மதர். உண்மையிலே நீங்க சாதிச்சிருவீங்க, டெஃபினைட்டா உங்களால முடியும். கங்க்ராட்ஸ். எஸ், வாடா குட்டி.
சார், நீங்கள் சொன்னீங்கல்ல பேரண்ட்ஸ் வந்து, my name is S Tanishka. Sir, நீங்கள் சொன்னது எல்லாமே நல்லா இருந்துச்சு சார். பட் ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து பேரண்ட்ஸ் வேலை செஞ்சுட்டு வந்துட்டு நைட்டு தான் சார் வீட்டுக்கு வருவாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே எல்லா கஷ்டத்தையும் சுமந்துட்டு தான் வருவாங்க. பட் ஆனால் இருந்தாலுமே அவங்க சின்ன சின்ன வேலை தான் சொல்லுவாங்க, அதை கூட செய்ய மாட்டேன். அவங்க சொல்கிற வேலையெல்லாம் செய்வேன் சார். நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவேன். பட் ஆனால் அவங்க சொல்கிறது பண்ண மாட்டேன். எனக்கு பிடிச்சது தான் நான் பண்ணுவேன். இதுக்கு மேலே அவங்க பிடிச்சதுக்கு அவங்க சொல்கிறதும் செய்வேன், அவங்களுக்கு பிடிச்சதும் பண்ணுவேன். நல்லா படிக்குவேன் சார்.
சார், என் பேர் கே ராஜேஸ்வரி. நான் இதுவரையும் எங்கள் அம்மா அப்பா சொன்னது எதுவுமே அக்செப்ட் பண்ணதில்லை. இனிமேல் அக்செப்ட் பண்ணிப்பேன் சார்.
படிப்பீங்க, வெரி குட். அப்போ ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன் இந்த செஷன் இன்னைக்கு. எல்லாரும் வந்து சொல்றதை பார்த்தா இது வரைக்கும் இல்லை, இதுக்கு மேல அதெல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
என் பேர் சத்யா, 10th நவீனா. அவங்கள நிறைய நான் திட்டியிருக்கிறேன். போன வாரத்தில் கூட அடிச்சிருக்கிறேன், ஏன் படிக்கலைன்னுட்டு. ஆனால் கொஞ்சம் வருத்தம் தான். இதுக்கு மேலே அவளை திட்ட மாட்டேன், அடிக்க மாட்டேன். அவங்க அப்பா நிறைய கருத்துக்கள் சொல்லுவார், நண்பனாக இருப்பார், நிறைய கருத்துக்கள் சொல்லுவார், நல்லா படிக்கணும், நல்லா இதுணும். அதே மாதிரி 10th social சாருக்கு மிக்க நன்றி இருக்கிறாரு. பாப்பா லீவ் வேணும், படிக்க மாட்டேங்கிறான்னு சொல்லும் போது நிறைய அறிவுரைகள் சொல்லுவாங்க. அதனால நான் கொஞ்சம் மனசுல பண்ணாதே கஷ்டம் போகும்போது என்ன நினைப்பாருன்னு அவர் நிறைய அறிவுரை சொல்லியிருக்காரு. பெஸ்ட் சோசியல் சார்னா பெஸ்ட் சோசியல் சார் மாதிரி தான் இருக்கணும்.
அதாவது
இதுக்கு மேலே எங்கள் பொண்ணு
சூப்பர் சூப்பர். இதுக்கு தான் நீங்க கிளாப் பண்ணணும். அதாவது உணர்வு தான், உணர்வு தான் வாழ்க்கையோட வெற்றி. அந்த லேர்னிங் தான். கண்டிப்பா அம்மா இனிமேல் உங்களை துன்புறுத்த மாட்டாங்க. நீங்க ஜெயிப்பீங்க. எனக்கு இதை விட டச்சிங்கான விஷயம் என்னன்னா, இந்த 2024ல டீச்சரை மனுஷனா பாக்குறத கூட இன்னைக்கு மக்கள் இல்லை. டீச்சரா விடுங்க, அவர் ஒரு மனிதர் அப்படின்னு பாக்குறவங்க ரொம்ப கம்மி. ஆனா எல்லாமே சோசியல் சார் தான். ஹேட்ஸ் ஆஃப் டு சோசியல் சார்னு சொல்றாங்க சார். ரியலி ஒரு கிரேட் சார், ரியலி கிரேட்.
இந்த மாதிரி டீச்சர் இருக்கிற வரைக்கும் நம்ம நாட்டுல வெற்றிக்கு பஞ்சமே கிடையாது. இதுதான் ராதாகிருஷ்ணன் வார்த்தையை வந்து உயிர் கொடுத்துட்டார் sir. Every teacher sir second parent in school. அவர் இரண்டாவது பெற்றோர்னு அவர் ப்ரூவ் பண்ணிட்டார். Every parents are first teacher in home. அவங்க டீச்சர்ன்றது ப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஃபென்டாஸ்டிக், கீப் it up. வாழ்த்துக்கள் சார். ப்ளீஸ்.
சார், நீங்கள் இசைன்றது நல்லா இருந்துச்சு, இதாக சொன்னீங்க சார். ஆனால் எங்கள் பையன் 9th வரைக்கும் இந்த கிளாஸில் தான் சார் படித்தான். 10th வந்து அவ்வையில் சேர்த்திட்டேன் சார். ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் நான் அங்கே தான் போகிறேன், நானும் அங்கே தான் போவேன் அடம் பிடிச்சான் சார். அதனால் சேர்த்திட்டேன். அவன் எப்போ பாரு கதவை தட்டிகிட்டே இருப்பான் சார். நான் திட்டுவேன், சாயந்தரம் டைமில் எதுக்கு கதவை தட்டுறேன்னு. அந்த இசை உனக்கு தெரியாதுமான்ட்டு நல்லா அழகாக தட்டுவான் சார். இதுக்கு மேலே தட்டினா கூட நான் திட்ட மாட்டேன் சார். அதே மாதிரி சார் அவங்க அப்பா நடத்தின கண்டக்டராக போகிறாரு. நைட்டில் டியூட்டிக்கு போகும்போது அவங்க அப்பாவை கேர் எடுத்து அவர் தான் விசில் எடுத்துக்கினியாப்பா, பென்சில் பேனா எடுத்துக்கினியாப்பா, சீப்பு எடுத்துக்கினியாப்பா, கச்சிப்பு எடுத்துக்கினியாப்பா, எல்லாமே உன்னுடைய ஒர்க் எடுத்துக்கினியாப்பா, பாருப்பா, பாக்கெட்டை வந்து செக் பண்ணி பாருப்பா அப்படின்ட்டு. நான் கூட ஒரு நாளைக்கு தண்ணி கொடுப்பேன். போகும்போது நான் போகும்போது கூட அமைதியாக உக்காந்துட்டே இருப்பேன். இவர் தான் எடுத்துகிட்டு போய் தண்ணி கொடுத்து வழி அனுப்பிட்டு வருவேன் சார். கொஞ்ச நாள் நான் ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லுவேன் சார். ஆனால் நீ ஸ்கூல் போய் ஆகணும்னு ஒரு கண்டிஷனில் இருந்தேன். நீ என் கூடயே வா, காலையில் 6 மணிக்கு கரெக்டாக சார் கல்யாணம் போயிடுவோம் சார், மாடு இருக்குது, நீ என் கூடயே பால் கறை, தட்டரு எல்லா வேலையுமே செஞ்சு வச்சேன் சார். இவளுக்கு ஒரு வாரத்துல ஸ்கூல் போகிறோமா அப்படின்ட்டு ஸ்கூலுக்கு வந்துட்டான் சார். இப்போ பரவாயில்ல சார், ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ பரவாயில்ல சார். சோசியல் சாரால் இவன் நல்லா படிக்கிறா சார். இப்போ அவங்க அப்பா கிட்ட 450 மார்க் எடுக்கிறேன்னு சொல்லிக்கிறேன் சார். 450 மார்க் எடுத்து உனக்கு ஃபஸ்ட் டைம் ஃபீஸ் ஃப்ரீயாக பண்ணுறேன்ப்பா உனக்குன்னு சொல்லியிருக்கிறேன் சார்.
Fine fine,
அதுக்கு விஸ்வநாத் சாருக்கும் தனலட்சுமி மேடத்துக்கும் மிக்க நன்றி சார்.
இந்த வெற்றிக்கெல்லாம் அவங்க தான் காரணமே. அந்த ரெண்டு பேர் இல்லாட்டி இந்த வெற்றி கிடையாது. மிகப்பெரிய முயற்சி சார் எடுத்திருக்கிறது. ஃபென்டாஸ்டிக், thank you.
Sir, நீங்கள் அந்த டிசைனிங் ஒர்க் வந்து அந்த டிசைனிங் ஒர்க்குன்னா கொஞ்சம் ஆர்வம் சார். படிப்பை விட டிசைனிங் ஒர்க்குன்னா அதில் காட்டுறேன் சார். நைட்டு அவங்க தம்பிக்கு அந்த செஞ்சு கொடுத்துருக்காரு சார். அவன் எடுத்துன்னு வந்திருந்தாருன்னா அதை காட்ட சொல்கிறேன் சார். வந்துருக்கான் சார். விபின், அந்த டிசைன் எடுத்துட்டு வா. சித்தப்பாவோட பையன். அவங்க அப்பா பஸ்ஸில் நடத்தின ஓட்டுநராக இருந்தார், இறந்துட்டார். அவங்க மம்மி மட்டும் தான் சார் அவங்கள பார்த்துக்கிறாங்க.